என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அரியலூர் மாவட்டம் விளாங்குடியில் இயங்கி வரும் நமது வேளா கருணை இல்லத்திற்கு சமூக நீதி போராளி முதலாம் ஆண்டு நினைவுநாளை முன்னிட்டு நெல்லை புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் அவர்கள் இளைஞர் அனைவரும் மது போதைக்கு அடிமையாக வேண்டாம், கல்வி ஒன்றே போதும் தம் சமூகத்தை உயர்த்தும் என்றும் அவர்கள் தீபக் நினைவில் காய்கறிகள், அரிசிகள், பிஸ்கெட் நமது இல்ல பயனாளிகளுக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் பெறவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். நமது இல்ல பயனாளிகளுக்கு பிஸ்கெட், காய்கறிகள் வழங்கிய தீபக் பாண்டியன் அவர்களுக்கு நன்றி சொல்லுவோமா?
திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா, பசுபதி கொள்கையை பிடித்தவன்டா, வாகை குலத்தில் பிறந்தவன்டா. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா. தேவேந்திர குலத்தில் பிறந்தவர், இளைஞர்களை படிக்க துடித்தவர். தேவேந்திர குலத்தில் பிறந்தவர், இளைஞர்களை படிக்க துடித்தவர். போராட்டத்தை கண்டு அஞ்சவில்லை, போராளி களத்தில் நின்றவர். போராட்டத்தை கண்டு அஞ்சவில்லை, போராளி களத்தில் நின்றவர். திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா.
அநியாயம் நடக்கும் இடத்தினிலே ஆவேச நெருப்பாய் வெடித்திடுவான். அநியாயம் நடக்கும் இடத்தினிலே ஆவேச நெருப்பாய் வெடித்திடுவான். தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்க மன்னனடா. தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்கள் மன்னனடா.
ஆரிரரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
நீ நடக்கும் நடைதான் இடியோ, பார்க்கும் பார்வை புயலோ, பேசும் பேச்சு அனலாய் தெருக்கிதப்பா. எடுத்த கொள்கை பிடிக்க வழியில் நிமிர்ந்து நடக்க கடவுள் போல இருந்து காப்பாயப்பா. தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்க மன்னனடா. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியழுந்த தலைவனடா தீபக் பாண்டி மன்னனடா. பசுபதி கொள்கையை பிடித்தவன்டா, வாகை குலத்தில் பிறந்தவன்டா.